அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக குறள் வாரம் என்ற நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. அதை முன்னிட்டு திருக்குறள் வினாடி வினா போட்டிகள் நடத்தப்பட இருக்கின்றது. இந்த திருக்குறள் வினாடி வினா போட்டிகளில் யார் யார் கலந்து கொள்ளலாம், எவ்வாறு கலந்து கொள்வதற்காக விண்ணப்பிக்க வேண்டும், எங்கு இந்த போட்டிகள் நடைபெறுகின்றது அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக குறள் வார விழா நடைபெற இருக்கின்றது. அதனை முன்னிட்டு திருக்குறள் வினாடி வினா போட்டிகள் நடத்தப்பட இருக்கின்றது. இதை குறித்து தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பை ஃபர்ஸ்ட்ல நம்ம பார்க்கலாம். தமிழ் வளர்ச்சித்துறை குறள் வாரம் நிகழ்ச்சிகள் திருப்பூரில் நடைபெற உள்ள குறள் ஆசிரியர்கள் மாநாடு மற்றும் மாநில அளவிலான குறள் வினாடி வினா நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கு முதல்நிலை தேர்வு சென்னையில் நடைபெற உள்ளது. ஆசிரியர்கள், அரசு அலுவலர்கள் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாளன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடைபெற்ற திருவள்ளுவர் சிலை நிறுவிய வெள்ளி விழா நிகழ்ச்சியில் ஒவ்வொரு ஆண்டும் குறள் வாரம் கொண்டாடப்படும் என அறிவிக்கப்பட்டது. அந்த அறிவிப்பினை செயல்படுத்திடும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி திங்களில் குறள் வார விழா கொண்டாடிட ஆணையிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் திருப்பூர் மாவட்டம் நிர்வாக ஒருங்கிணைப்பில் மாநில அளவிலான திருக்குறள் வினாடி வினா போட்டிகள் மற்றும் குறளாசிரியர் மாநாடு திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கில் இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்று நடைபெற உள்ளது. திருப்பூரில் நடைபெறவுள்ள குறளாசிரியர் மாநாடு மற்றும் மாநில அளவிலான குறள் வினாடி வினா நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கு சென்னை மாவட்ட நிர்வாக ஒருங்கிணைப்பில் தமிழ் வளர்ச்சித்துறையுடன் இணைந்து மாவட்ட அளவிலான முதல்நிலை தேர்வு சென்னை சேத்துப்பட்டு ஆரிங்டன் சாலை அமைந்துள்ள கிறிஸ்தவ கல்லூரி மேல்நிலைப் பள்ளியில் எதிர்வரும் ஜனவரி திங்கள் ஒன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை அன்று பிற்பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை நடைபெற உள்ளது. சென்னை மாவட்டத்தில் பணிபுரியும் அரசு மற்றும் அரசு சார் நிறுவன அலுவலர்கள், பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் முதல்நிலை தேர்வில் பங்கு பெறும் வகையில் இதனுடன் இணைக்கப்பட்டுள்ள விரைவு துலங்கல் குறியீட்டினை, அதாவது கியூஆர் கோடினை ஸ்கேன் செய்து பதிவேற்றம் செய்ய வேண்டும். முன்பதிவு செய்யாத நேர்வில் போட்டி நடைபெறும் தேர்வு மையத்திற்கு அடையாள அட்டையுடன் நேரடியாக சென்று பங்கேற்கலாம். இந்த முதல்நிலை தேர்வுக்கு அனைவரும் பிற்பகல் ஒரு மணிக்கு முன்பாக தேர்வு மையத்திற்கு அடையாள அட்டையுடன் வருகை புரிய வேண்டும். இத்தேர்வில் முதல் மதிப்பெண்களை பெறும் முப்பது நபர்கள், அதாவது ஆசிரியர்கள் பதினைந்து நபர் பிளஸ் அரசு அலுவலர்கள் பதினைந்து நபர் என திருப்பூர் மாவட்டத்தில் இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்று அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கத்தில் நடைபெறும் மாநில அளவிலான வினாடி வினா போட்டி மற்றும் குறளாசிரியர் மாநாட்டில் பங்கு பெறுவதற்கான வாய்ப்பினை பெறுவார்கள். திருப்பூர் மாவட்ட நிகழ்ச்சிக்கு தெரிவு செய்யப்படும் முப்பது நபர்களில் முதல் மதிப்பெண்கள் அடிப்படையில் தெரிவு செய்யப்படும் ஒன்பது நபர்கள் மூன்று குழுவாக திருப்பூரில் நடைபெறும் வினாடி வினா போட்டியில் பங்கு பெறுவர். வினாடி வினாவின் இறுதிப் போட்டியில் முதல் இடம் பெறும் அணிக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயும், இரண்டாம் இடம் பெறும் அணிக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயும், மூன்றாம் இடம் பெறும் அணிக்கு தொண்ணூறாயிரம் ரூபாயும் பரிசாக வழங்கப்படும். போட்டியில் பங்கு பெறும் மீதமுள்ள மூன்று அணிகளுக்கு ஊக்க பரிசாக ரூபாய் பதினைந்தாயிரம் வழங்கப்படும். குறள் வினாடி வினாவுக்கான பாடத்திட்டங்கள், விதிமுறைகள் பற்றிய மேலும் தகவல்களுக்கு பின்வரும் கியூஆர் கோடினை ஸ்கேன் செய்து தகவல்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தொலைபேசி எண்களிலும் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் தகவல்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். பதிவு செய்வதற்காக இந்த கியூஆர் கோடு கொடுத்திருக்காங்க. இந்த கியூஆர் கோடை நீங்க ஸ்கேன் செய்து தோன்றும் பக்கத்தில் உங்களுக்கான பதிவை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். பாடத்திட்டம் மற்றும் விதிமுறைகள், அதாவது இந்த போட்டியில் கலந்து கொள்வதற்கான பாடத்திட்டங்கள் மற்றும் விதிமுறைகளை அறிய இனி ஒரு கியூஆர் கோடு கொடுத்திருக்காங்க. இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து உங்களுக்கான பாடத்திட்டங்கள் மற்றும் விதிமுறைகளை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இந்த திருக்குறள் வினாடி வினா போட்டிகளில் கலந்து கொள்ளலாம். இதை பற்றிய மேலும் தகவல்களுக்கு இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இங்க கொடுத்திருக்காங்க Thirukkural quiz competition two thousand twenty six, Thirukkural quiz competition two thousand twenty six அப்படிங்கிற ஒரு லிங்க் இருக்கு. இந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுல சிறப்பு திருக்குறள் வினாடி வினா நிகழ்ச்சிக்கான பாடத்திட்டங்கள் மற்றும் விதிமுறைகள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு தமிழ் வளர்ச்சித்துறை குறள் வார விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குறளாசிரியர் மாநாடு சிறப்பு திருக்குறள் வினாடி வினா நிகழ்ச்சி பாடத்திட்டம் அன்புடைமை, பண்புடைமை, கல்வி, கேள்வி, அறிவுடைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, நட்பு, வாய்மையுடைமை, காலமறிதல், வலியறிதல், ஒப்புரவறிதல், செய்நன்றி அறிதல், சான்றாண்மை, பெரியாரை துணை கோடல், பொருள் செயல்வகை, வினைத்திட்பம், இவ்வாறு அறுபத்தி மூன்று வகையான பாடத்திட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பாடத்திட்டத்திலிருந்துதான் உங்களுக்கான வினாடி வினா போட்டிகளுக்கான கேள்விகள் கேட்கப்படும். ஆகவே இந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் தயார் செய்து கொள்ள வேண்டும். அப்புறமா பாடத்திட்ட தலைப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. சமய சார்பற்ற தனித்தன்மை உள்ள இலக்கியம், அன்றாட வாழ்வியலோடு தொடர்பு தன்மை, மானுடத்தின் மீதான திருக்குறளின் தாக்கம், திருக்குறளும் மாறாத விழுமியங்களும், சமத்துவம், மனிதநேயம் முதலானவை, சமூக அரசியல் பொருளாதார நிகழ்வுகளில் திருக்குறளின் பொருத்தப்பாடு, திருக்குறளில் தத்துவ கோட்பாடுகள், பல்வேறு அறிஞர்களின் உரைகள், மொழிபெயர்ப்பு, ஜி இ போப், தாமஸ் கிட்டோச்சி, குறள் சார்ந்த நூல்கள், இவ்வாறு பாடத்திட்ட தலைப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு வழிகாட்டு நடைமுறைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. மாவட்ட அளவிலான போட்டி விவரங்கள் எல்லாமே கொடுத்திருக்காங்க. தெளிவாக வாசித்து புரிந்து கொள்ள வேண்டும். மாவட்ட அளவில் முதல்நிலை எழுத்து தேர்வு, அதாவது கொள்குறி வகையில் நடத்தி அதில் சிறந்த மதிப்பெண் பெறும் ஒன்பது நபர்கள் மூன்று குழுக்களாக இணைந்து இறுதிப் போட்டியில் பங்கேற்க வேண்டும். ஆசிரியர் அல்லாத அரசு ஊழியர்கள் பங்கேற்பை உறுதி செய்யும் வகையில் தேர்வு செய்யப்படும் மூன்று குழுக்களில் ஒவ்வொரு குழுவிலும் ஒருவர் கட்டாயம் ஆசிரியர் அல்லாத அரசு ஊழியராக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். எனவே முதல்நிலை தேர்வில் முதல் ஒன்பது இடங்களில் ஆசிரியர் அல்லாதோர் குறைந்தது மூன்று பேர் இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லையெனில் அடுத்தடுத்த தரத்தில் இருப்பவர்களை எடுத்துக்கொண்டு மூன்று குழுக்களை உருவாக்க வேண்டும். அடுத்ததாக மாநில அளவிலான போட்டிக்கான விதிமுறைகள் எல்லாமே கொடுத்திருக்காங்க. இறுதிப் போட்டியில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருந்து மூன்று அணிகள் பங்கேற்கலாம். ஒவ்வொரு அணியும் மூன்று பேர் கொண்ட குழுக்களாக இருக்க வேண்டும். மொத்தம் நூற்றி பதினான்கு குழுக்கள், அதாவது முப்பத்தி எட்டு இன்று மூன்று கலந்து கொள்ளும் மூன்று பேர் குழுவில் ஒரு நபர் கட்டாயம் ஆசிரியர் அல்லாத ஊழியராக இருக்க வேண்டும். மாநில அளவிலான வினாடி வினா போட்டியானது இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று திருப்பூர் மாவட்டம் அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கில் நான்கு நிலைகளாக நடத்தப்படும். தொடக்க நிலை, காலிறுதி, அரையிறுதி, இறுதிச் சுற்று இந்த நிலையில் நடத்தப்படும்.
தொடக்க நிலையில் இருபத்தி ஐந்து வினாக்கள் கொள்குறி வகையில் கேட்கப்படும். இதில் முதல் நாற்பது இடங்கள் பெறும் அணிகள் காலிறுதியில் பங்கு பெற தகுதி பெறும். காலிறுதிப் போட்டியில் ஐம்பது வினாக்கள் கேட்கப்படும். ஒரு வார்த்தையில் பதிலளிக்க வேண்டும். அரையிறுதி மேடையில் நான்கு சுற்றுகளாக நடத்தப்படும். இதில் சிறந்த அணிகள் இறுதிப் போட்டியில் பங்கு பெறும். பரிசு தொகை விவரங்கள் எல்லாம் கொடுத்திருக்காங்க. தகுதி மற்றும் விதிமுறைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தகுதி மற்றும் விதிமுறைகளை தெளிவாக வாசித்து புரிந்து கொண்டு தகுதியுள்ளவர்கள் இந்த திருக்குறள் வினாடி வினா போட்டியில் கலந்து கொள்ளலாம். அடுத்ததாக இந்த வினாடி வினா போட்டியில் கலந்து கொள்வதற்கு முதல்நிலை தேர்வில் பங்கேற்பதற்காக விண்ணப்பிப்பதற்காக இந்த லிங்கை ஓபன் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம அந்த நோட்டிபிகேஷன்ல பார்த்த மாதிரி கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி இந்த லிங்க் ஓபன் ஆகும். இந்த லிங்க்ல கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே நீங்கள் தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். குறள் மாநாடு வினாடி வினா முதல்நிலை கொள்குறி தேர்வு பங்கேற்பாளர்களுக்கான முன்பதிவு தேர்வு நாள் ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இடம் சென்னை சேத்துப்பட்டு கிறித்துவ கல்லூரி மேல்நிலைப் பள்ளி. தொடர்புக்கான முகவரி, மின்னஞ்சல் முகவரி எல்லாமே கொடுத்திருக்காங்க. அப்புறமா இமெயில் ஐடி கேட்டிருக்காங்க. உங்க இமெயில் ஐடியை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. பெயர், வயது, கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, பணிபுரியும் துறை, அரசு ஊழியர்கள் அல்லது ஆசிரியர்கள், அரசு துறை ஊழியர், பொதுத்துறை ஊழியர், அரசு பள்ளி, அரசு நிதியுதவி பெறும் பள்ளி, இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. உங்க நிலையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அப்புறமா அரசு அல்லது பொதுத்துறை ஆசிரியர்கள், பதவி, அலுவலக முகவரி, அலுவலக தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, இந்த மாதிரி கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே பூர்த்தி செய்து சப்மிட் பண்ணிக்கோங்க. உங்களது விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்படும். அதன் பிறகு தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு எஸ்எம்எஸ் அல்லது இமெயில் வழியா தெரிவிப்பாங்க. ஆகவே தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக நடத்தக்கூடிய இந்த திருக்குறள் வினாடி வினா போட்டிகளில் கலந்து கொள்வதற்கு விருப்பம் தகுதியும் உள்ளவர்கள் இவ்வாறு முன்பதிவு செய்து கொண்டு போட்டிகளில் பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.